பண்ணலாம், இந்த மாதிரி டிவியில் பண்ணலாம். கிருஷ்ணப்ரியா நாராயண் எழுதின சூப்பர் கரடி பப்லுவும் சுட்டி பெண் அம்லுவும். இதை வாங்குறவங்க தங்க மீனாட்சி, சாஸ்வத், செந்தமிழ் அரசு. அடுத்து சொல்லிடுங்க.
ஓகே, அடுத்த புக்.
இப்போ வந்து கிருஷ்ணப்ரியா நாராயண் எழுதிய சூப்பர் கரடி பப்லுவும் சுட்டி பெண் அமுலுவும் இந்த கதையை அறிமுகப்படுத்துறதுக்கு தங்க மீனாட்சி, 4ஆம் வகுப்பு.
என் பேர் தங்க மீனாட்சி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ எனக்கு பிடிச்ச கதை புத்தகத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் உங்களுக்கு தெரியுமா? அதுதான் சூப்பர் கரடி பப்லுவும் சுட்டி பெண் அம்லுவும். அந்த கதையை படித்து முடித்ததுக்கப்புறம் அதில் வர அம்லு கேரக்டர் மாதிரி நான் என்ன ஃபீல் பண்ணேன். அம்லுவோட அப்பா அவளை கடை தெரு கூட்டிகிட்டு போனார். அங்கே பலூன் வாங்கி தந்தார். அந்த பலூனை தொத்திக்கினே ஓடும் போது தான் அங்கே காட்டுக்குள்ளே மாட்டிக்கினான். அம்லு காட்டுக்குள்ளே மாட்டிக்கினான். அப்போதான் காட்டுக்குள்ளே அம்லுவும் பப்லுவும் மீட் பண்ணுறாங்க. அப்புறம்தான் கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நரி துரத்துனது, யானைண்ணை காப்பாத்துனது, பாறைப்பறவையை தொத்திட்டு ஓடி பப்ளு தேனீக்குட்டை கண்டுபிடிச்சது, கிளியம்மா கிட்ட பழம் கேட்டு சாப்பிட்டதுன்னு இந்த கதையை படிக்க படிக்க நானே பப்ளு காட்டுக்குள்ளே பப்ளு கூட இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இதில் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை நான் உங்களுக்கு பாடி காட்டுவா? பட்டு போன்ற கரடி பப்ளு எனக்கு தோழி, கிளியை துணைக்கு அழைப்பார், பழங்கள் பறித்து கொடுப்பார், தேனி கூட்டை கலைப்பார், தேனி அள்ளி குடிப்பார், முதுகில் என்னை சுமப்பார், என் வீடை நோக்கி நடப்பார். இந்த கதை மூலமாக விலங்குகள் காட்டில் வாழணும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதை எழுதின கிருஷ்ணபிரியா ஆண்டிக்கும் இந்த புத்தகத்தை பதிப்பிச்ச ஹெஸ்டோரி விங்ஸுக்கும் என்னோட நன்றி.
அடுத்ததாக கிருஷ்ணப்ரியா நாராயண்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த விழா இவ்வளவு சிறப்பாக காரணமாக இருந்த குட்டீஸ் அனைவருக்கும் என் அன்பு. எப்போவுமே குழந்தைகளுக்கான கதை எழுதணும்னு ஒரு ஆசை எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இந்த கூட்டுப்புழுவாக இருந்து பட்டாம்பூச்சியாக மாறுற அந்த தருணத்தில் எனக்கு இந்த கதை எழுதுறதுக்கான விங்ஸ் அதை கொடுத்தது உண்மையாகவே Her Stories Wings தான்.
ஒரு நம்ம சொல்ல வர விஷயம், முளையிலேயே ஆரம்பத்திலேயே குழந்தைங்க கிட்ட போய் சேரணும் அப்படின்னும் போது பெட் டைம் ஸ்டோரி அப்படின்னு நான் சூஸ் பண்ணது காரணம் அதுதான். இந்த அம்லு பப்ளு கதை வந்து அந்த மாதிரி உருவான கதை தான். அது போகிற போக்கில் அப்படியே அந்த குழந்தைங்க கூட ட்ராவல் பண்ணி அவங்க உலகத்துக்குள்ளேயே போன எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆக்சுவலி என்னோடய பசங்களுக்கு எப்போவுமே கதை சொல்லி சொல்லி சாப்பாடு ஊட்டுறது தான் வழக்கம். அவங்க பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ளே என்னோட பெரிய ஹைட்டாக வளர்ந்துட்டாங்க. அடடா வளர்ந்துட்டாங்களே நம்மளை விட்டு, இப்போ அந்த குழந்தை பருவம்லாம் மிஸ் பண்ணுறோமேன்னு ஒரு அந்த ஆதங்கம். அதை வந்து இந்த கதை, இந்த சிறுவர் கதை எழுதும்போது அது எனக்கு போச்சு. உண்மையிலே இது ரொம்ப மிக மகிழ்ச்சி கொடுத்தது இந்த எழுதுகிற இந்த இது. அதுக்கு காரணம் வந்து ஹெர் ஸ்டோரிஸ் கண்டக்ட் பண்ண அந்த சிறார் எழுத்துப்பட்டறை, அது ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது. மாத்தோழர் வந்து அதில் ரொம்ப பட்டை தீட்டியிருக்காங்க. நயம்பட எளிமையாக இந்த கதையை குழந்தைங்களுக்கு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது அவங்க வந்து உண்மையாகவே அவங்களோட ட்ரைனிங் தான் சொல்லணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் மா தோழர் அவர்களுக்கு, தோழர் நிவேதிதா அவர்களுக்கு, தோழர் வள்ளிதாசன் அவர்களுக்கு அண்ட் சுஜாதா தோழர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.